வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு நகராட்சியில் உள்ள செங்குந்தர் இளைஞர் பேரவை தலைமை அலுவலகத்தில் செங்குந்தர் இளைஞர் பேரவையின் பொறுப்பாளர்களை ER ereswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக Namakkal பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு ஆதரவு கேட்டு ஆலோசனை மேற்கொண்டார். சேலம் மாவட்டம் சங்ககிரி RS பகுதியில் RS Kongu நண்பர்கள் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக Namakkal பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்களுக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj, மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா, சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் TKS Ramesh, Salem புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சங்ககிரி சரவணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் சந்தித்து ஆதரவு கேட்டனர். சிலம்பொலி சு செல்லப்பன் ஐயா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் சாலை சிவியாம்பாளையத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு ER ereswaran MLA அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் திமுக Namakkal கிழக்கு மாவட்ட செயலாளர் KRN Rajeshkumar, kongunadu மக்கள் தேசிய கட்சி துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் இருந்தனர். மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் விழாவின் போது பாரம்பரிய முறைப்படி தோள்பையில் தண்ணீர் பீச்சி அடிப்பவர்கள், நேர்த்தி கடன் செலுத்துபவர்கள் முன்பதிவு செய்வது கட்டாயம். கிருஷ்ணகிரி குருபரப்பள்ளியில் CCTV கேமராக்கள் மீது கருப்பு நிற ஸ்ப்ரேவை அடித்து SBI வங்கி ATM இயந்திரத்தை உடைத்து 10 லட்சம் ரூபாய் கொள்ளை. டாடா AS வாகனத்தில் தப்பிய கும்பலை கைது செய்ய 5 தனிப்படைகள் அமைப்பு. மாலத்தீவுக்கு சர்க்கரை, அரிசி, கோதுமை உள்ளிட்டவற்றை அனுப்ப மத்திய அரசு ஒப்புதல். இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்ட நிலையிலும் உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் இந்தியா. பெங்களூரு அருகே ஹூஸ்கூர் கிராமத்தில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் 150 அடி உயர தேர் சாய்ந்து விபத்து. தேர் சாய்வதை பார்த்து பக்தர்கள் உடனடியாக ஓடியதால் உயிர் சேதம் தவிர்ப்பு. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் சீனா குழப்பம் ஏற்படுத்தக்கூடும் என மைக்ரோசாப்ட் அறிக்கை. அமெரிக்கா, தென்கொரியா தேர்தல்களிலும் AI தொழில்நுட்ப செய்திகளை புகுத்த சீனா திட்டம் என தகவல்.
மயிலாடுதுறையில் சிறுத்தையை பிடிக்க நான்காவது நாளாக தேடுதல் வேட்டை. 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமரா வைத்து கண்காணிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.